Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து அரைக்கீரை எடுத்துகிட்டு நல்லா நான் வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டு அளவுக்கு அரைக்கீரை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இந்த அரைக்கீரையை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து அரைக்கீரையில் நம்ம இன்றைக்கி வந்து பருப்பு கடையல் பண்ண போகிறோம். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கை வந்து நான் ரோஸ்ட் பண்ண போகிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கீரைக்கும் அந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கீரை கடையல் பண்ணிடலாம். அரைக்கீரையை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு 2 மிளகாய் வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 5-6 பூண்டு சேர்த்துட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக நல்ல பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்துக்கலாம். வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் வந்து 2-3 நிமிஷம் தொடர்ந்து வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய கடையல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பும் காரம் எல்லாமே நமக்கு இருக்கணும். அதுக்காக 2 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு இதோடு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் நான் போட்டிருக்கேன். அதே சமயத்தில் மஞ்சள் தூளும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம கீரைங்கிறதுனால உப்பு வந்து குறைவாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நிறைய போட்டுட்டிங்கன்னா நமக்கு ஒரு உப்பு ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கீரையும் சேர்த்துடலாம். 2-3 தடவை நான் அலசியாச்சு. அலசிட்டு தண்ணி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து கீரையை போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வதக்கிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வதக்கிட்டோம்னா கால் பாகம் வரைக்கும் நமக்கு நல்லா வதங்கி கொஞ்சம் சுருங்கி வந்துடும். அதனால இந்த வெங்காயம் தக்காளி இந்த எண்ணெயில நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து வதக்கிட்டு பாதி அளவு ஆற வரைக்கும் நம்ம இதை வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நான் வதக்கி விட்டாச்சு. நமக்கு பாதி அளவுக்கு நல்லா சுருங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு வேக வைக்க போகிறோம். இந்த கீரையில நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து திறந்து வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். நல்லா நமக்கு வேகணும், வெந்து வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் எனக்கு இதுக்கு வேகிறதுக்கு டைம் ஆயிருக்கு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் வந்து நம்ம பருப்பை வேக வச்சு அந்த பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து பாசி பருப்பு ஒரு கை அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே மாதிரி 4 4 கடலை பருப்பு, ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பை எடுத்துட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து கொலசலாக நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பருப்பு கடைசலையும் நம்ம வந்து கீரையில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற பருப்பையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதில் விட்டுடுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு நம்ம தனியாக மாவு எதுவுமே விட தேவையில்லை. ஏன்னா நம்ம பருப்பு போட்டிருக்கோம், பருப்பே நல்ல பைண்டிங் ஆகிடும், நல்லா சேர்ந்து நல்லா கெட்டி ஆகிடும். இந்த பருப்பு போட்டுட்டு இது நல்ல ஒரு கொதி வரணும். நான் வந்து பருப்பில் உப்பு போடாமல் தான் நான் வந்து பருப்பு வச்சுருக்கேங்கிறனால பருப்போடு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு காரம் எல்லாம் இருக்கான்ட்டு. இப்போ எனக்கு உரப்பு வந்து கரெக்டாக இருக்குது. நல்ல பருப்போட இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா கெட்டியாக பருப்போட நல்ல கீரையும் கலந்து வந்துருச்சு. கடைசியாக இதுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு தூள். இதுதான் நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த கீரையில் இந்த மிளகு பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு நான் ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி தான் போட்டிருக்கேன். அது ரொம்ப காரம் ஒன்றும் இருக்காது. இந்த மிளகு பொடி போடும்போது தான் நமக்கு டேஸ்ட்டும் இருக்கும், நல்ல ஒரு காரமும் இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு நல்லா சூடாக நெய்யும் விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து சேப்பங்கிழங்கு கறி தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தோல் எடுத்துட்டு ஒரு ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1.5 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் மூணுத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒன்று போல் எல்லா பக்கமும் நல்லா நம்ம கலந்துடலாம். இப்போ நான் கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இந்த சமயத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுருவோம்.
இது செவந்ததுக்கு அப்புறமா நான் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். இந்த கறிக்கு வெங்காயம்னா போட்டு பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா முருகலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே சேப்பங்கிழங்குல உப்பு மசாலா எல்லாம் போட்டு தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால வெங்காயத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து வதக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேப்பங்கிழங்கையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து கிழங்க போட்ட உடனே கிளறாம ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கிளறினோன்னா நமக்கு அந்த சேப்பங்கிழங்குல உள்ள காரப்பொடி உப்பு எல்லாம் அதுலேயே இருக்கும். உடனே நம்ம கரண்டி வச்சு கிளறினோன்னா நமக்கு கரண்டியில் ஒட்டிக்கும், சேப்பங்கிழங்குல இருக்காது. நல்லா திருப்பி போட்டாச்சு. இப்போ நான் வந்து மறுபடியும் ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பாக வரும். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சோன்னா நமக்கு நல்ல ரோஸ்டாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு நல்ல ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை நல்லா திருப்பி போட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் கிறிஸ்பாகவும் வந்துருச்சு. நான் இதோட எடுத்துடுறேன். இதோட கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நம்மளுடைய சேப்பங்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கீரையில் நான் வந்து கடையல் பண்ணியிருக்கேன். அரைக்கீரை பருப்பு கடையல். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு கறி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த 2 ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.